கோவை ரேஸ்கோஸ் பகுதியில் உள்ள சாரதாம்பாள் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தாகம் தீர்க்க சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம் அமைப்பு சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அன்பளிப்பாக வழங்கிய இயந்திரத்தை தேசிய ஊடகத்துறை இளைஞர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹர கோவில் நிர்வாகத்துடன் ஒப்படைத்தார் கோவை ரேஸ்கோ சாரதாம்பாள் கோவிலில் வரும் பக்தர்களின் தாகம் தீர்க்கும் வகையில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் சார்பாக பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் இயந்திரம் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டது இதற்காக துவக்க விழா தேசிய ஊடகத்துறை இளைஞர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹரசுடன் தலைமையில் நடைபெற்றது இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் மூத்த தலைவர் எம் என் கந்தசுவாமி மற்றும் ஐ என் டி சி கோவை செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் முன்னாள் சோபனா பேரூர் திருமூர்த்தி வக்கீல் செந்தில்குமார் ஜெகநாதன் கருணாகரன் ஜெர்ரி லூயிஸ் பார்த்திபன் வடவள்ளி பாலு ஆர் கே ரவி ஜோதி முத்துக்குமார் ஓபிசி ரமேஷ் பறக்கும் ராஜ்குமார் கணேசன் பாலச்சந்தர் லக்ஷ்மண சுவாமி வீரா ராம்குமார் ராஜரத்னம் ஜமாலுதீன் காமராஜ் துல்லா பாபா காம்ப்ளெக்ஸ் மோகன் போத்தனூர் சிறில் காசிமேடு குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் இதில் பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது